ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Russiaவுக்கு ஆதரவாக செயல்பட்டதாக குற்றம் சாட்டி தங்கள் நாட்டு நிறுவனங்கள் மீது பொருளாதார தடை விதித்திருப்பதற்கு சீனா கண்டனம் தெரிவித்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் போர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தொடங்கியது. இதையடுத்து ரஷ்யாவுக்கு ஆதரவாக செயல்படும் நாடுகள் மீது அமெரிக்கா பொருளாதார தடை விதித்தது. ஆனால் உக்ரைன் ரஷ்யா போர் இன்றும் தொடர்ந்து வரும் நிலையில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக செயல்பட்டதாக குற்றம் சாட்டி ஆசிய, மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் செயல்பட்டு வரும் பல்வேறு நிறுவனங்களுக்கு எதிராக அமெரிக்கா மீண்டும் பொருளாதார தடை விதித்துள்ளது. இதில் பெரும்பாலானவை சீனாவைச் சேர்ந்த நிறுவனங்கள் ஆகும். இதுகுறித்து அமெரிக்க வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள செய்தியில், சீனாவைச் சேர்ந்த பல நிறுவனங்கள் ரஷ்ய நிறுவனங்களுக்கு பல்வேறு ஆயுதங்களுக்கு தேவையான உதிரி பாகங்களை தயாரித்து அனுப்பி வருகின்றன. உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் போரில் சீனா நடுநிலை வகிப்பது போல காட்டிக்கொள்கிறது. ஆனால் மேற்கத்திய நாடுகள் மீது சீனாவுக்கு இருக்கும் பகை உணர்வு காரணமாக ரஷ்யாவை சீனா மறைமுகமாக ஆதரித்து வருகிறது என்று அமெரிக்கா குற்றம் சாட்டியிருந்தது. இந்நிலையில் அமெரிக்காவின் இந்த நடவடிக்கைக்கு சீனா கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சீன வர்த்தக அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சீனாவைச் சேர்ந்த பல்வேறு நிறுவனங்களை ஏமாற்றி கட்டுப்பாட்டு பட்டியலில் அமெரிக்கா இணைத்துள்ளது. இதன் மூலம் சீனா மற்றும் அமெரிக்க நிறுவனங்களுக்கு இடையே நடக்கும் வணிகத்தை அந்நாடு தடுத்துள்ளது. இந்த பொருளாதார தடை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சார்பு நடவடிக்கையாகும். இது சர்வதேச வர்த்தகத்தை பாதிக்கும். மேலும் இந்த தடை சர்வதேச விதிகளுக்கு எதிரானது. நியாயமற்ற இந்த நடவடிக்கையை அமெரிக்கா உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று சீனா கண்டனம் தெரிவித்துள்ளது.